Sivaganga மாவட்டம் கல்லல்னு இருக்கிற ஊர்ல வைராக்கியம் தான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம்னு நினைக்கிற ஒரு அம்மா, சுயமரியாதையுடைய சுயரூபமா இருக்கிற ஒரு அப்பாவுக்கு ரெட்டை புள்ள பிறக்குது. இந்த ரெட்டை புள்ளையில ஆம்பளை புள்ள, மக்கு புள்ள. அந்த மக்கு புள்ள தான் இப்போ உங்க முன்னாடி ஃப்ரேமுக்குள்ள. எனக்கு எங்க அப்பா அம்மா மட்டும்தான் அந்த உலகத்திலே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எங்க அம்மாவுடைய அறிவுக்கு அவங்களால என்னென்ன செய்ய முடியுமோ அந்த எல்லா புத்தகங்களையும் வாங்கிட்டு வந்து என்னை உட்கார வச்சு வாசிச்சு காட்டுறது, ரேடியோ கேட்க சொல்றது, டிவி கேட்க சொல்றதுன்னு என் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷத்தையும் செதுக்குனது என்னுடைய அம்மா தான். இப்போ எல்லா டீச்சரும் நீ பேசத்தாண்டா லாயக்குன்னு சொல்லும் போது ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும் நீ தாண்டா பேச லாயக்குன்னாரு. அப்போ எல்லாருக்கும் வாழ்க்கையில என்ன வேணும்? காசு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி. சும்மா பையன் தூக்கிட்டு சென்னை வந்துட்டேன். சோசியல் மீடியா எக்ஸிக்யூட்டிவாக சேர்ந்தேன். வாய்ஸ் ஓவர் ஆர்டிஸ்ட் ஆக்குனாங்க. அப்புறம் ஆங்கர் ஆனேன். அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படி நகரும் போது இவன்ட்ட இருக்கிற அந்த வட்டார வழக்கு தமிழ் நல்லா இருக்குங்கிறத எல்லாரும் அடையாளம் கண்டுபிடிச்சாங்க. அப்போ அதை வச்சு என்ன செய்ய முடியும்னு யோசிக்கிறப்ப தான் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுங்கிற நிகழ்ச்சியில ஒரு பெரிய வெளிச்சம் கிடைச்சிச்சு. அது ஒரு அடையாளத்தை கொடுத்துச்சு. இப்படி பேச்சுங்கிற ஒன்றை மையமா வச்சுக்கிட்டு வெவ்வேறு முகங்களோட தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் யாருங்கிறத அந்த சமூகத்துக்கு காட்டுறதுக்கு, ஒரு நல்ல என்டர்டெய்னரா நான் குரூம் ஆகிறதுக்கு ஒரு பெரிய மேடையை தேடிக்கிட்டே இருந்தேன். அப்படி தேடிக்கிட்டே இருக்கும்போது கிடைச்ச ஒரு மிகப்பெரிய மேடை தான் பிக் பாஸ். பிக் பாஸ் அப்படிங்கிறது உள்ள வந்து ஐம்பது லட்சம் ரூபாயை ஜெயிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா எனக்கு ரொம்ப தெளிவா தெரியும், பிக் பாஸ்ங்கிறது மக்களை ஜெயிக்கிறது, மக்கள் மனசை ஜெயிக்கிறது. நான் ரொம்ப சரியானவனா இருந்தா தான் எல்லாருக்கும் என்னை பிடிக்கும். பிக் பாஸ்ல நீங்க எத்தனையோ பேரை பார்த்துருப்பீங்க. ஆனா என்னைய பாக்குறப்ப உங்களுக்கு ரொம்ப புதுசா நெருக்கமா இருக்கும். ஏன்னா நான் உங்களில் ஒருத்தன்.